ராமநாதபுரத்துலயும் இப்படி ஒரு இடம் இருக்கா? இது வரைக்கும் யூடியூப்ல இந்த ஒரு காணொலியை வந்து யாருமே போட்டது கிடையாது. நாம தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த வீடியோவை போட போறோம். ஏன்னா ராமநாதபுரத்துக்குள்ள தெரிக்காடு அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாத ஒரு ஹிடன் ஸ்பாட். அதை நான் வந்து இந்த வீடியோல வந்து உடைச்சிருப்பேன். ஸோ எல்லாத்துக்கும் தூத்துக்குடியில இருக்கிறது தெரியும், பட் ராமநாதபுரத்துக்குள்ள இருக்கிறது யாருக்குமே தெரியாது. ஸோ அந்த பிளேஸை நீங்க பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோ வந்து ஃபுல்லா பாருங்க. நீங்க போய் விசிட் பண்றதுக்கும் ஒரு இன்ஃபர்மேட்டிவா இருக்கும் இந்த வீடியோ. அதே மாதிரி NH 32 வந்து கொஞ்சம் ரோடு சரியில்லாம இருக்குங்க. கொஞ்சம் கேர்ஃபுல்லா டிரைவ் பண்ணுங்க. இதுக்கு காரணம் யாரு அப்படின்னா நாம தான். நாம என்னைக்கு முழிச்சுக்கிறோமோ அன்னைக்கு அந்த துறையில உள்ள அதிகாரிகள் விழிப்புணர்வோடு செயல்படுவாங்க. So think about it. அப்படியே கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டே போனோம், தெரிக்காடு பக்கத்துல வந்தாச்சுங்க. அந்த பாயிண்டோடைய கரெக்டான எக்ஸாக்ட் லொக்கேஷன் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல வந்து கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்க.